வணக்கம் நட்புகளை. ஒரு 6 நாளைக்கு முன்னாடி அஜித் அவர்கள் கொடுத்த பேட்டியில, அதுலயும் நமக்காக கொடுக்கல, வெளிநாட்டுல கொடுத்த ஒரு ஆங்கில யூடியூப் சேனல்ல இருந்து வந்த ஒரு பேட்டியில, தமிழ்நாட்டுல இந்த கரூர்ல நடந்த ஒரு பிரச்சனையை பத்தி விஜய் மேல மட்டும் தப்பு சொல்ல முடியாது, ஒருத்தர் மேலேயே பழி சொல்லாதீங்க, மக்களும் இதுல வந்து பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிறத ஒரு இன்டைரக்டா சொல்லியிருந்தாரு. அதை வந்து சில பேரு விஜய் கூட்டத்தை கூட்டுறதுல மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க அப்படிங்கிறத, மக்கள் தான் அதுல வந்து கூட்டம் வந்து கூட்டுறதுல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருந்தார். ஆனா நம்மளை தற்குறின்னு சொல்ற சில தற்குறி நாய்கள் என்ன செஞ்சிருக்கு, எங்களுக்கு ஆதரவா பேசியிருக்காருடா, விஜயை தாக்கி பேசியிருக்காருடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு மீம்ஸ் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அத என்னோட சேனல்ல ஒரு வார்த்தை போட்டிருந்தேன், நேரடியா சொல்லப்படாத ஒரு கருத்து நேர விரயம் அப்படின்னு. எவ்வளவு நேர விரயம் அப்படின்னா 6 நாட்கள் ஆயிருக்கு அதுக்கு டைரக்டா பதில் சொல்றதுக்கு. டைரக்டாவே அவர் இப்போ இதை பத்தி விஜய்க்கு, என்னோட ஸ்பீச்சை விஜய்க்கு எதிராக திசை திருப்பாதீங்க, இது வந்து ரொம்ப நான் இதை வந்து ரொம்ப வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டே அவர்கள்கிட்ட ஒரு ஆடியோ மூலமா வெளியே வந்திருக்கு, அவர் மூலமா வெளியே வந்திருக்குது. ரொம்ப நல்லது, இவ்வளவு சீக்கிரத்துல இந்த முடிவு எடுத்துட்டாரு அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அவர் ஏற்கனவே இன்டைரக்டா தன்னோட கார் கலரை எல்லோ அண்ட் ரெட்டா போட்டப்ப இங்க இருந்து உதயநிதி போய் ஒரு வாழ்த்து சொல்லிட்டு வந்து அந்த அவர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர்றதுக்குள்ளால கார் கலரே மாறி போச்சு. அப்படி இருந்தும் குட் பேட் அக்லில நண்பா I am waiting அப்படின்னு டைரக்டாவே சொல்லியும் இந்த நம்மளை தற்குறின்னு சொல்ற சில தற்குறி நாய்களுக்கு அது வந்து காதுல கேட்கல. ஏன்னா அவங்க தான் செவிடாச்சே, அவங்க வந்து இப்போ எது சொன்னாலும் கேட்காது. நம்மளை வந்து அணிலு தற்குறி இதை சொல்றதுல மட்டுமே தான் இருப்பானுங்க. அவங்களுக்கு வந்து சுத்தி நடக்கிறது கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது. என்ன அப்போ அவர் வந்து இப்போ வந்து டைரக்டா சொல்லியிருக்கிறாரு, விஜய் மேல என்னோட ஸ்பீச்சை ஆப்போசிட்டா திருப்பாதீங்க அப்படின்னு. அதே மாதிரி முதல்ல ஃபேமிலியை பாருங்க, நான் வந்து எப்பவுமே ஓட்டு கேட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நான் யாருக்கும் சப்போர்ட்டிவா ஓட்டு கேட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வந்து இந்த வார்த்தை வந்து நான் கொஞ்சம் மாத்தணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அவர் கார் கலரை ரெட் அண்ட் எல்லோ மாற்றும் போதே எனக்கு ஒரு கமெண்ட்ல நான் பார்த்த ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் அந்த கமெண்ட்ல ஒரு வார்த்தை போட்டிருப்பேன், tvkவோட ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா அஜித் வந்தா ரொம்ப நல்லா இருக்கும், பசங்க நீங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருப்பேன். நான் மட்டும்தான் அந்த வார்த்தையை தமிழ்நாட்டில் உச்சரிச்சுக்கிட்டு இருக்கேனா, எனக்கு மட்டும்தான் இந்த ஆசை இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா வர்றதுக்கு அவருக்கு கண்டிப்பான முறையில தகுதி இருக்கு, எதிர்காலத்துல நடக்கலாம். அவர் ஓட்டு கேட்டு வரணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை, கண்டிப்பான முறையில வருவாரு அப்படிங்கிறது என்னோட ஆசை. Thank you Ajith sir. பசங்க ரொம்ப துள்ளுறாங்களா, அவங்கள கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க, வேற ஒன்றும் கிடையாது. Thank you.